வாங்க ஆத்தா என்ன வீடியோன்னு பார்ப்போம்.
வெங்காயம் எங்கே வைக்க?
பாருங்க,
மூடி வச்சுட்டு தட்டு போட தெரியல.
பச்சை மிளகா, கடுகு, எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் வந்து சூடானோடனே எல்லாத்தையும் போட்டு பச்சை மிளகா, கடுகு, பைத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு பொண்ணு வறுவலாக வர்ற வரையும் வதக்கணும். நல்லா பாருங்கள், நல்லா வதக்கி அதை சுருண்டு வரணும். சுருண்டு வந்தோடனே சுருண்டு பாரு, நல்லா சுருண்டு. நீங்கள் செய்யறதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா பாருங்கள். நல்லா பாருங்கள், நல்லா வதந்து வருது பாருங்கள். நல்லா சுருண்டு நல்லா பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கணும். பாருங்க, ஆத்தா நல்லா பண்ணுறாங்க பாருங்கள். இவங்களுக்கு என்ன வயசுன்னு தெரியுமா? 90 வயசுக்கு மேலே ஆயிட்டு. ஆனால் இவங்க 90 வயசு மேலே இருக்க மாட்டாங்க பாருங்கள். பாருங்க. அடுத்தது ஒரு சிறிய அளவு எப்படின்னா ஒரு 1/4 லிட்ரு தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றி அப்புறம் இன்னும் ஒரு சொம்பு ஊற்றிட்டாங்க. மொத்தம் கணக்கு எவ்வளோ வருது? 6 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்காங்க. ரவா எவ்வளோ? 1/2 கிலோ. அதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட்டு. சால்ட்டுனா சால்ட்டு கிடையாது, கல் உப்பை இடித்து வச்சுருக்காங்க. அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், சுவையாக இருக்கும். போடுறாங்க பாருங்கள். இவ்வளோத்துக்கு இவ்வளோ தான் உப்பு போடணும், ஒரு அளவு இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு மேலே போடக்கூடாது. ஏன்னா இவங்க போட்டு ரொம்ப நாள் பழக்கம். ஆயா செஞ்சாவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வயசானவங்க இல்லையா, ரொம்ப அனுபவம். சிலிண்டரில் எரிய விடக்கூடாது, அது வந்து சத்து கிடையாது, தெம்பு கிடையாது. அதனால தான் வந்து அடுப்பு கட்டி அதில் தான் நம்ம சமைச்சு சாப்பிட்ணும். அது அர்ஜென்ட்டுக்கு வந்து சிலிண்டரில் ஆக்கி சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுமோ அது வந்து அடுப்பில் தான் ஆக்கி சாப்பிட்ணும். அதனால தான் பாருங்க,
சிவா உப்பு பிடிக்க மாட்டேங்குது சிவா.
காற்று நிற்க மாட்டேங்குது, காற்று அடிச்சு அடித்து அவ்வளோதான். இது இப்போ ரவாயை பிரிக்கணும். நல்லா பாருங்கள், 1/2 கிலோ ரவா.
இங்கேம்மா அரைக்கலையா? தண்ணி பத்தாது.
இப்போ ரவாயை கட் பண்ணியாச்சு.
உக்காந்தாச்சு. தண்ணி கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள். பாருங்க, ரவாயை கொட்டி ஆகுது, கொட்டிக்கிட்டே கிண்டுது. நல்லா பாருங்கள், எப்படி கிண்டுறாங்க, எப்படி கொட்டுறாங்கன்னு பாருங்கள். இதுதான் திருநெல்வேலி மாமியா ரவா உப்புமா. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். இப்போ அது எந்த அளவுக்கு உடஞ்சி வருதுன்னு பாருங்கள். கரெக்டான தண்ணி வச்சு கரெக்டான கொதி வரணும். அது வந்தால் தான் அது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்ற அர்த்தம். ரவா உப்புமா. திருநெல்வேலி மாமியார் ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்குறாங்க. ஓகே, கரெக்டாக இருக்குது, இன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு. கிண்டி விட்டாங்க, இறக்க வேண்டியதுதான். நல்லா பாருங்கள். இந்த வீடியோவுக்கு சைடிஷ் என்னென்னா தேங்காய் சட்னி வச்சு வைப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.